சார், பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு vanniyar சங்க மாநாடு நடந்தது. எந்த ஒரு அசம்பாவிதமும் இல்லாம பிரச்சனை இல்லாம சிறப்பா நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மாநாட்டுல வந்து அன்புமணியை நீங்க பாராட்டவே இல்லை அப்படின்னு ஒரு வருத்தம் எல்லாத்துக்குமே இருக்கு சார், தொண்டர்களுக்கு.
அதான் எல்லாரும் பா அதான் யார் எல்லாரும் தான் பாராட்டணும்.
இல்ல, திருக்கச்சூர் ஆறுமுகத்தை மட்டும் நீங்க குறிப்பிட்டு பேர் சொல்லி பேசுனீங்க, அன்புமணி பேரை சொல்லல அப்படின்ற வருத்தம் வந்து தொண்டர்கள் மத்தியில் இருக்கு.
இல்லை இல்லை சொன்னேனே, பேரை சொன்ன பேரை சொன்னேனே, செயல் தலைவர் அன்புமணி என்று சொன்னேன்.
இல்ல சார், பாராட்டு பாராட்டுக்கு சொல்லல, பாராட் பாராட்டல சார். கடைசியா பேசி முடிக்கும் போது நீங்க பாராட்டும் போது திருக்கச்சூர் ஆறுமுகம் பேரை மட்டும் தான் சொன்னீங்க.
மாநாட்டு குழு தலைவரே திரு அன்புமணி.
மாநாட்டு குழு தலைவராக அவர் தான் இருந்தாரு, அவரை நீங்க பாராட்டல அப்படின்றது ஒரு
அவர் இல்லை அவர் திரு ஆறுமுகம் ரெண்டு மாதமாக அங்கேயே உட்காந்து இடையோட உட்காந்து வெயிலில் அவர் உடம்பை வச்சுன்னு பாவம் வேலை செய்தார்ன்றதுனால அவர் அவரை பாராட்ட வேண்டிய நிலைமை.
சிலர் புறக்கணித்திருக்கிறதா சொல்றாங்க, அவங்க மேல ஏதாவது நடவடிக்கை எடுக்கப்படுது. இந்த கூட்டத்துக்கு வராம புறக்கணிப்புன்னு சில தகவல் வந்துட்டு இருக்கு.
யார் பேர்லேயும் அவர்களாக விரும்புகிற வரை அவர்களை நீக்க தேவையில்லை. சில பேர் அவர்கள் விருப்பம் தெரிவிப்பார்கள், இதனால் இனி செயல்பட முடியாது, நான் களைப்பாக இருக்கிறது அல்லது வேறு ஏதாவது இருக்குது, காரணம் இருக்குது, உடல் நலம் சரியில்லை என்று யாராவது சொன்னால் அவர் விருப்பப்படி அவர் மாற்றப்படுவார்கள், அவ்வளோதான். வேறு மாற்றப்படி மாற்றணும்னு ஒரு அவசியம் ஏற்படவில்லை.
சார். வழக்கமா பிற கட்சியில வந்து பதவிக்காக கோஷ்டி பூசல் வாடகை வடிக்கிறது வழக்கமாக வழக்கமான ஒரு விஷயம். ஆனா நம்ம கட்சியில பதவிக்காக கோஷ்டி பூசல் இருப்பது ஒரு வழ- ஒரு வழக்கமான விஷயம். ஆனா பாமக வந்து அப்பாவுக்கும் மகனுக்குமே இடையே ஒரு கோஷ்டி பூசல் இருக்கு அப்படின்னு சொல்லி கரு கருத்து நிலவுது.
என்னது
அதெல்லாம் இல்லை.
இங்கே கோஷ்டின்றது ஒன்றும் கிடையாது. ஆ ஆமாம், அதாவது கோஷ்டின்றது எப்போ வரும்னாக்கா மார்கழி மாதத்தில் பஜனை பாடிட்டு போகும்போது அந்த பஜனை கோஷ்டி தான் வரும்.
இல்ல, நீங்களே வந்து மாநாட்டில் பேச சொன்னீங்க.
பண்ட பண்டரிபுரம் போகலாம், பண்டரிபுரம் வரலாம் அப்படின்னு அப்போதான் அந்த பாட்டை பாடிட்டு போவாங்க. சுண்டல் கொடுப்பாங்க. அப்போ
ஐம்பது தொகுதி வெற்றின்னு சொல்றீங்க, கூட்டணியா இல்ல தனித்த போட்டியா? ஐம்பது தொகுதியில வெற்றி பெற அளவுக்கு கட்சியை தயார்படுத்தணும்னு சொல்றீங்க.
முதல் கட்டமா ஐம்பது தொகுதி, மற்ற தொகுதியெல்லாம் அடுத்தது,
முதல் கட்டமாக ஐம்பது தொகுதிகளுக்கு கடுமையாக வேலை செய்யணும். அதான்
மற்ற தொகுதியெல்லாம் அடுத்தது வேலை செய்யும்.
கூட்டணி தான்.
கூட்டணிங்கிறது
அதாவது தனியாக நின்னாலும் ஐம்பது தொகுதியில் நாற்பது தொகுதி, குறைந்தது நாற்பது தொகுதியாவது வெற்றி பெறணும் தனியாக நின்னாலும். அப்போ கூட்டணியில் என்ன, அது கூட்டணிக்கு அது ஒரு பெரிய பலம் தானே. அப்போ கூட்டணி தான், கூட்டணி நிச்சயமாக கூட்டணி உண்டு.
ஐயா, இருபத்தி ஒண்ணுல வந்து பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு தொடர்பா வந்து ஒரு ஒரு அழுத்தம் கொடுத்து அந்த கூட்டணியில இது பண்ணீங்க, அந்த கூட்டணி இடம் பெற்றீங்க. இப்ப ஏதாவது ஒரு டிமாண்ட் இருக்குமாயா?
பத்து புள்ளி அஞ்சு பெறுவதற்கு ஒரு கடுமையான போராட்டத்தை செய்வோம், அது அதனுடைய அறிவிப்பு வரும் என்று அந்த மாநாட்டு மேடையிலே நான் முழங்கினேன். பேசலை, முழங்கினேன். புரியுதா? பேசலை. அதாவது ஒருத்தர் சொன்னார் காலைல, சுப்பிரமணிய ஐயர், அவன் வயசு ஒரு எழு எழுபத்தஞ்சி எண்பது இருக்கும், எழுபத்தெட்டு எழுபத்தெட்டு இருக்கும். அவர் என்ன சொன்னார்? சிங்கத்தின் கால்கள் பழுதுபட்டாலும் சீற்றம் குறைவதில்லைன்னு சொன்னார். நான் அவருக்கு திருப்பி சொன்னேன், சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவே இல்லை, அப்புறம் சீற்றம் அதிகமாக தானே இருக்கும் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ சொன்னார் அவர், ஐயா ஐயான்னா ஐயா தான் அப்படின்னார், ஐயான்னா ஐயா தான் சொன்னார். ஆக சிங்கத்தின் கால்கள் பழுதுபடவில்லை, சீற்றம் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. ஆட்சியை பிடிக்க வேண்டும் என்ற அந்த சீற்றம், அந்த எண்ணம். போதும், நிறைய சொல்லிட்டேன் உங்களுக்கு, நிறைய பேசிட்டேன்.
நன்றியா, நன்றி, நன்றியா, நன்றி.